Welcome to maths with mathes. நம்ம இன்னைக்கு 10th maths mukkonaviyal பயிற்சி 6.3ல ஐந்தாவது கணக்கு பார்க்க போகிறோம். ஒரு கலங்கரை விளக்கத்தின் உச்சியிலிருந்து எதிரெதிர் பக்கங்களில் உள்ள இரண்டு கப்பல்கள் 30 டிகிரி மற்றும் 60 டிகிரி இறக்க கோணத்தில் பார்க்கப்படுகின்றன. கலங்கரை விளக்கத்தின் உயரம் h metre. இரு கப்பல்கள் மற்றும் கலங்கரை விளக்கத்தின் அடிப்பகுதி ஆகியவை ஒரே நேர்கோட்டில் அமைகின்றன எனில் இரு கப்பல்களுக்கு இடைப்பட்ட தொலைவு 4h/√3 metre என நிரூபிக்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. நமக்கு கணக்குல ஒரு கலங்கரை விளக்கம் இருக்குது, இரண்டு கப்பல்கள் வந்து எதிரெதிர் பக்கங்கள்ல இருக்கு, மூன்றுமே நமக்கு ஒரே நேர்கோட்டில் அமையுதுன்னு கொடுத்துட்டாங்க. ஸோ ஒரு நேர்கோட்டில் நடுவில் நமக்கு ஒரு கலங்கரை விளக்கம் இருக்குது. இந்த கலங்கரை விளக்கத்திற்கு எதிரெதிர் பக்கங்கள்ல இருந்து இரண்டு கப்பல்கள் வருது. இந்த கப்பல்களுக்கு இறக்க கோணம் வந்து நமக்கு கொடுத்துட்டாங்க. ஸோ இறக்க கோணம் கொடுக்கும்போது பார்வை கோட்டிலிருந்து இறக்க கோணத்தை மார்க் பண்ணி நம்ம குறிக்கணும். ஸோ நமக்கு ஒரு கப்பல் வந்து 30 டிகிரி இறக்க கோணத்தில் இருக்கு. ஸோ 30 டிகிரி. ஸோ இந்த கோணம் வந்து 30 டிகிரியாக இருந்தது அப்படின்னா ஒன்று விட்ட கோணமான இதுவும் 30 டிகிரியாக இருக்கும். இங்கே வந்து இன்னொரு கப்பல் நமக்கு 60 டிகிரி இறக்க கோணத்தில் வருதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இது 60 டிகிரியாக இருந்தால் ஒன்று விட்ட கோணமான இதுவும் நமக்கு 60 டிகிரியாக இருக்கும். ஸோ இங்கே வந்து நமக்கு ரெண்டு செங்கோண முக்கோணங்கள் அமைது. முக்கோணத்திற்கு பெயரிடுறோம் ஏ, பி, இது சி, இது டி. இந்த கலங்கரை விளக்கத்தின் உயரத்தை வந்து ஹெச் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. கலங்கரை விளக்கத்திலிருந்து ஒரு கப்பலின் தூரம் வந்து எக்ஸ்ன்னு எடுத்திருக்கிறோம், இன்னொரு கப்பலின் தூரத்தை ஒய்ன்னு எடுத்திருந்தோம் அப்படின்னா நம்ம நிரூபிக்க வேண்டியது இந்த x plus y equal to 4h/3 என நிரூபிக்கணும். கணக்கில் கொடுத்த அனைத்தையும் எடுத்து எழுதியிருக்கிறோம். ஏபிங்கிறது நமக்கு கலங்கரை விளக்கம். கலங்கரை விளக்கத்தின் உயரம் வந்து நமக்கு கொடுத்திருந்தாங்க ஹெச் மீட்டர். சி மற்றும் டி ஆக கப்பல்களை எடுத்திருக்கிறோம். ஸோ பிடியின் அளவை எக்ஸ்ன்னு எடுத்திருக்கிறோம், பிசியின் அளவை ஒய் அப்படின்னு சொல்லி எடுத்திருக்கிறோம். நிரூபிக்க வேண்டியது என்ன அப்படின்னா இரண்டு கப்பல்களுக்கு இடையே உள்ள தூரத்தை 4h/3 அப்படின்னு சொல்லி நிரூபிக்கணும். அதாவது இந்த எக்ஸையும் ஒய்யையும் கூட்டும்போது அது 4h/3க்கு சமமாக இருக்கும்னு நம்ம நிரூபிக்கணும். நமக்கு இங்கே அமைந்திருக்கிற ரெண்டு செங்கோண முக்கோணங்கள்லையும் இருக்கக்கூடிய கோணங்களுக்கு tan விகிதம் எடுக்கிறோம். ஸோ முதல்ல முக்கோணம் ABDயில் tan 30 degree எடுக்கிறோம். Tan 30 degree equal to எதிர்பக்கம் by அடுத்துள்ள பக்கம். ஸோ AB by BD. ஏபியின் மதிப்பு ஹெச்ன்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க, பிடிக்கு நமக்கு எக்ஸ்ன்னு சொல்லி நம்ம பெயரிட்டிருக்கிறோம். Tan 30 டிகிரிக்கு நமக்கு மதிப்பு தெரியும் 1/√3 equal to h by x. இதுல இருந்து நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது எக்ஸ் மதிப்பு. So x equal to x வந்து இந்த சைடு குறுக்கு பெருக்கல்ல போகும், √3 வந்து இந்த சைடு ஹெச்சுக்கு குறுக்கு பெருக்கல்ல போகும். ஸோ h √3 metre. எக்ஸின் மதிப்பு நமக்கு கிடைச்சிருச்சு. இப்போ நம்ம ஒய் மதிப்பை கண்டுபிடிக்கணும். அதற்கு செங்கோண முக்கோணம் ஏபிசியில் Tan 60 degree. இந்த கோணத்திற்கு tan விகிதம் எடுக்கிறோம். ஸோ tan 60 degree equal to எதிர்பக்கம் by அடுத்துள்ள பக்கம். ஸோ AB by BC. ABக்கு நமக்கு ஹெச்ன்னு கொடுத்துருந்தாங்க, BCயை நம்ம ஒய்ன்னு எடுத்திருக்கிறோம். Tan 60 டிகிரிக்கு மதிப்பு நமக்கு தெரியும் √3 equal to h by y. So இதுலேருந்து நம்ம ஒய்யின் மதிப்பை கண்டுபிடிக்கிறோம். ஒய் வந்து இந்த சைடு பெருக்கற் பலனில் போகும், √3 ஆனது அந்த சைடு இருந்து இங்கே வகுத்தல்ல வரும். So y equal to h by √3 metre. So நம்ம ஒய்யின் மதிப்பும் கண்டுபிடிச்சிட்டோம். எக்ஸ் மற்றும் ஒய் மதிப்புகளை கண்டுபிடிச்சாச்சு. நம்ம நிரூபிக்க வேண்டிய இந்த ஃபார்முலால பிரதியிடுதோம். எக்ஸ் பிளஸ் ஒய்யின் மதிப்பு நம்ம கண்டுபிடிக்கிறோம். எக்ஸ் மற்றும் ஒய் மதிப்புகளை கண்டுபிடிச்சாச்சு. இப்போ எக்ஸ் பிளஸ் ஒய் கண்டுபிடிக்கிறோம். எக்ஸின் மதிப்பானது h √3 plus ஒய்யின் மதிப்பானது h by √3. So இது ரெண்டுலேயுமே ஹெச்ங்கிறது பொதுவாக இருக்குது. பொதுவாக வெளியில் எடுத்தோம் அப்படின்னா √3, இங்கே வந்து √3 மட்டும் இருக்கும், இங்கே ப்ளஸ் 1 பை √3ன்னு இருக்கும். ஸோ ஹெச் பெருக்கல் இங்கே வந்து மீச்சிமா எடுக்கிறோம். ஸோ √3 கீழே இருக்கும். √3 பெருக்கல் √3 நமக்கு 3ஆக மாறிடும். குறுக்கு பெருக்கல் பெருக்குவோம். √3 பெருக்கல் √3 3 ப்ளஸ் 1. ஸோ நமக்கு 3 ப்ளஸ் 1 4ஆக மாறிடும். ஸோ 4 h by √3 metre அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ் பிளஸ் ஒய்க்கு நமக்கு மதிப்பு கிடைச்சிருக்குது. ஸோ இதிலிருந்து இரண்டு கப்பல்களுக்கு இடைப்பட்ட தொலைவு ஈக்குவல் டு 4 h by √3 metre என நிரூபிக்கப்பட்டதுன்னு சொல்லி ஆன்சர் எடுத்து எழுதிக்கிறோம். நமக்கு கணக்கில் ஒரு கலங்கரை விளக்கத்தை நோக்கி ரெண்டு கப்பல்கள் எதிரெதிர் திசையில வருது. ஸோ இந்த மூன்றுமே நமக்கு ஒரே நேர்கோட்டில் அமையுதுன்னு கொடுத்துட்டாங்க. கலங்கரை விளக்கத்தின் உயரமும் கொடுத்துட்டாங்க. இரண்டு கப்பல்களுக்கும் கலங்கரை விளக்கத்திலிருந்து இறக்க கோணங்கள் கொடுத்துட்டாங்க. ஸோ இரண்டு கப்பல்களுக்கு இடையே உள்ள தொலைவை 4 h by √3 அப்படின்னு சொல்லி நம்ம நிரூபிக்கணும். ஸோ இங்கே நமக்கு அமையக்கூடிய ரெண்டு செங்கோண முக்கோணங்களையும் இருக்கக்கூடிய கோணங்களுக்கு டேன் விகிதம் எடுக்கிறோம். ஸோ முதல் செங்கோண முக்கோணத்தில் 30 டிகிரிக்கு டேன் விகிதம் எடுக்கும்போது எக்ஸின் மதிப்பு கிடைக்குது. இரண்டாவது முக்கோணத்தில் இருக்கக்கூடிய 60 டிகிரிக்கு டேன் விகிதம் எடுக்கும்போது ஒய்யின் மதிப்பு கிடைக்குது. ஸோ இந்த ரெண்டு மதிப்பையும் நம்ம கூட்டுறோம். எக்ஸ் மற்றும் ஒய் மதிப்புகளை கூட்டும்போது நமக்கு 4 h by √3ன்னு சொல்லி கிடைச்சிருச்சு. இதுதான் நமக்கு தேவையான இரண்டு கப்பல்களுக்கு இடைப்பட்ட தொலைவு.